Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தன்னுடைய ஜாதி என்னன்னே தெரியாதவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்திய மறைமுகமா தாக்கி பேசின பாஜக எம்பியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அனுராக் தாக்கூரினுடைய பேச்சு நாடாளுமன்றத்துல ஒரு மிகப்பெரிய ரணகலமாகி இருக்கு. இதற்கு வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாரும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இதனால அமைச்சரவை அவை குறிப்புல இருந்து அந்த சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் நீக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பிரதமர் மோடி இந்த உரைய அவசியமா எல்லாரும் கேட்க வேண்டிய உரைன்னு வேற குறிப்பிட்டிருக்கிறதுனால மோடிக்கு எதிராக உரிமை மீறல் தீர்மானத்தை காங்கிரஸ் நாடாளுமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்காங்க. சர்ச்சைகள்ல சிக்கிறது அனுராக் தாக்கூருக்கு புதுசு கிடையாது. ஏன்னா விதவிதமா டிசைன் டிசைனா பேசி பல சர்ச்சைகள்ல அவர் சிக்கியிருக்காரு. இமாச்சல பிரதேசத்தினுடைய பாஜக வாரிசு அரசியலினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய இந்த anurag thakur யார் அப்படின்றத விரிவா பார்க்கலாம் வாங்க. இமாச்சல பிரதேசத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரான பிரேம்குமார் துமாலினுடைய மகன் தான் anurag thakur. இமாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஹிமீர்பூர் தொகுதியிலிருந்து அஞ்சாவது முறையா இவர் இந்த வாட்டி நாடாளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. anurag thakur மோடியினோட இரண்டாவது ஆட்சியில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. ஆனா மோடியினுடைய மூன்றாவது ஆட்சியில அவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லலாம். anurag thakur அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் நிறைய மேட்ச்லாம் விளையாடலனாலும் இமாச்சல பிரதேச அணிக்காக ரஞ்சி டிராஃபில ஒரே ஒரு மேட்ச் மட்டும் விளையாடினாரு. அதன் பிறகு கிரிக்கெட் அசோசியேஷன்ல பிளேயர்கள்ல தேர்வு பண்ணக்கூடிய தேர்வு குழுவினுடைய தலைவராகவும் ஆகியிருக்காரு. ஆஹ் பொதுவாவே ஒரு கிரிக்கெட் அசோசியேஷன்ல ஒரு மெம்பரா ஆகணும் அப்படின்னா அவங்க கட்டாயமா ஒரே ஒரு ரஞ்சி டிராஃபிலையாவது விளையாடி இருக்கணும் அப்படின்னு ரூலா இருந்திருக்கு. சோ இதுக்காக தான் அவர் அந்த ஒரே ஒரு மேட்ச்ல பங்கேற்றாரு அப்படின்ற சர்ச்சையில அவர் சிக்கினாரு. தேர்வு குழு தலைவரா மட்டும் ஆனது இல்லாம அவர் கொஞ்ச நாள் கழிச்சு இமாச்சல பிரதேசத்தினுடைய கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவராகவும் மாறுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா கிரிக்கெட்ல ஆதிக்கம் செலுத்தி செலுத்தி இரண்டாயிரத்தி பதினாறுல பிசிசிஐனுடைய தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆனா அவர் பிசிசிஐனுடைய தலைவரானதுக்கு அப்புறமா கொஞ்சம் சில மாதங்கள்லேயே அவருக்கு வந்துட்டு தலைவராகக்கூடிய தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செஞ்சு உத்தரவிட்டுச்சு உச்ச நீதிமன்றம். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இறுதியில குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள் நம்ம பார்த்திருப்போம். டெல்லியில ரொம்ப குறிப்பா ஷாகின் பாக் அப்படின்ற இடத்துல தொடர் போராட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இதுல அதிகமா பங்கேற்றவங்க இஸ்லாமியர்கள் தான்.
அதே நேரத்துல வந்து டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தலும் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக பேசின anurag thakur வந்துட்டு போராட்டக்காரர்களுக்கு எதிரா பேசின பேச்சு நாடு முழுவதும் சர்ச்சையை கிளப்புச்சு. இதன் தொடர்ச்சியா ஜனவரி மாதத்துல பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பேசின anurag thakur கூட்டத்துல இருந்தவங்களை பார்த்து ஷாகின்பாக் போராட்டத்துல பங்கேற்றவங்க எல்லாரும் தேச துரோகிகள் அப்படின்னு சொல்ல கூட்டத்துல இருந்த எல்லாருமே அவங்கள சுட்டு தள்ளுவோம், அதாவது ஷாகின்பாக் போராட்டத்துல பங்கேற்றவங்களை சுட்டு தள்ளுவோம் சுட்டு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லி கத்திருந்தாங்க. அது போல மீண்டும் மீண்டும் அவர் வந்துட்டு ஷாகின்பாக் போராட்டத்துல பங்கேற்றவங்க தேச துரோகிகள் தேச துரோகிகள் அப்படின்னு சொல்லி பல முறை சொல்ல அந்த கூட்டத்துல பங்கேற்ற எல்லாரும் அவர்களை சுட்டு தள்ளுவோம் சுட்டு தள்ளுவோம்னு பல முறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்த இந்த வெறுப்பு பேச்சு நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அனுராக் தாக்கூருடைய இந்த பேச்சுக்கு பிறகுதான் சிஏஏ எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தின சம்பவம் நடந்துச்சு. இதனால தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியல்ல இருந்து அனுராக் தாக்கூரை கட்டாயமா நீக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சு அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்கு anurag thakur எந்த இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ முஸ்லிம்களை மையப்படுத்தி தான் anurag thakur அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரின்பூர் தொகுதியில அவர் பிரச்சாரம் பண்ணும் பொழுது காங்கிரஸ் கட்சியினர் அந்நிய சக்திகளுக்கு வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியினர் உங்களுடைய உங்க குழந்தைகளுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் தூக்கி முஸ்லிம் கையில கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மத வெறுப்பை தூண்டுற மாதிரி பேசியிருந்தாரு. இதனால காங்கிரஸ் கட்சியினர் anurag thakur தேர்தல் விதிகளுக்கு எதிராக பேசிக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிட்டாங்க. இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா உங்களுடைய இடஒதுக்கீடு எல்லாத்தையும் முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய சொத்துகள் எல்லாத்தையும் எடுத்து யார் அதிக மனைவிகள் வச்சிருக்காங்களோ, யார் அதிக குழந்தைகள் பெத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மோடிக்கு இணையா அனுராக் தாக்கூரும் பேசியிருந்தாரு. இப்படி அரசியலுக்கு வந்ததுல இருந்தே சர்ச்சைக்கு பெயர் போன anurag thakur நாடாளுமன்றத்துல rahul gandhiயினுடைய சாதி குறித்த சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காரு. ஆனா இது ரொம்ப சாதுரியமா கையாண்ட rahul gandhi, நீங்க என்னை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்திக்கோங்க, நாங்கள் கேட்பது சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை நாங்க உறுதியா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது பல பாசிட்டிவ் ரியாக்ஷன்களை அள்ளி இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.